ஆஃபியா சித்திக். ஆஃபியா சித்திக்கின் கதை உலக அளவில் முஸ்லீம்கள் எதிர்கொள்ளும் அநீதிகளுக்கு இது ஒரு கண்ணாடி. ஒரு முஸ்லீமாக வாழ்கிறது இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குது, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்குது அப்படிங்கிறதுக்கு இவருடைய வாழ்வு ஒரு உதாரணங்க. அதாவது இவர் ஒரு தாய், இவர் ஒரு விஞ்ஞானி கூட, ஒரு பக்தியுள்ள முஸ்லீம். இன்று இவர் எண்பத்தி ஆறு ஆண்டு சிறை தண்டனை அனுபவித்து அமெரிக்க அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர்கள் விரும்ப விரும்பலை, இருந்தாலும் அந்த க கதையை நம்ம சொல்கிறோம். ஏன்னா அமெரிக்கர்கள் விரும்புறதில்லை இந்த இது மாதிரியான ஹிஸ்டரியெல்லாம். இப்போது ரெண்டாயிரத்தி மூணாவது ஆண்டு கராச்சியில் ஆஃபியா தனது மூணு குழந்தைகளுடன் கடத்தப்பட்டார். அவள் செய்த குற்றம் தவறான நேரத்தில் தவறான இடத்தில் இருப்பது. அவள் ரகசிய சிறையில் அடைக்கப்பட்டாள், சித்திரவதை செய்யப்பட்டாள், எந்த ஆதாரமும் இல்லாத குற்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டாள். ஆறு மாதங்களே ஆன அவரது இளைய மகன் மீண்டும் பார்க்கவே இல்லை. அவருடைய விசாரணை ஒரு கேலிக்கூத்து. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க வீரர்களை சுட முயன்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் தடவிய நிபுணர்கள் அவரது கைகளில் துப்பாக்கி எச்சம் எதுவும் இல்லை, கூறப்படும் ஆயுதத்துடன் எந்த தோட்டா உரைகளும் பொருந்தவில்லை அப்படிங்குது. ஆனாலும் அமெரிக்கா அவளுக்கு எண்பத்தி ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. எவ்வளவு சந்தோஷத்தோட தனது குழந்தைகளோட தனது வாழ்க்கையை க கழிச்சிட்டு இருந்தவங்க இவங்க. ஆனால் அமெரிக்கா அங்கே போய் ஆப்கானிஸ்தானத்தை போய் ஆக்குபைட் பண்ணது இல்லாமல் அந்த பெண்களை, படித்த பெண்களெல்லாம் பிடிச்சி அவர்கள் மேலே பொய் குற்றச்சாட்டுகளை ஏற்படுத்தி எண்பத்தாறு ஆண்டுகள், ஐம்பது ஐம்பது ஆண்டுகள் அப்படின்னு சிறை தண்டனை போட்டு கொடுமைப்படுத்துகிறான். இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. இது வந்து மிகப்பெரிய கொடுமை இல்லையா? சிறையில் அவள் அந்த பெண் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டால், அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டார். ஒரு முறை அந்த பெண் தன் வழக்கறிஞரிடம் முகமது நபி அவர்களை கனவு கண்டதாக கூறி எனது சோதனை எப்போது முடியும் என்று கேட்டார். அது வந்து அவர்களுடைய அவர்களோட நம்பிக்கை. அது நபிகள் நாயகத்தை வந்து கனவுலலாம் காண முடியாதுங்க. யார் வந்து நேரில் பார்க்குறாங்களோ பார்த்துட்டு இருக்காங்களோ அவர்கள் மட்டுமே கனவுல காண முடியும். அதனால் வந்து நம்ம முகமது நபி இவங்க தான்ட்டு நமக்கு தெரிய தெரியாதப்போ அவங்க எப்படி கனவுல வந்து நம்ம இவங்கள முகமது நபின்னு சொல்ல முடியும்? அவங்க என்ன, அதாவது தனிமையில் இருக்கும்போது இது மாதிரி அழுது புலம்பி துவாக்கள் கேட்டு அது மாதிரி நினச்சிட்டே படுத்துருக்கலாம். அப்போது கனவுல வந்தது நபிகள் நாயகம் அப்படின்னு அவங்களாம் நினச்சிருக்கிறாங்க வந்து அது வந்ததுக்கு நபிகள் நாயகம் கிடையாது. ஆனால் அவங்களுடைய எண்ணம் அது மாதிரி, அது ஒன்றும் நம்ம குறை சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன். அவருடைய அவருடைய குழந்தைகளுக்கு என்ன ஆனது? அகமது அவரது மகன் ஐந்து ஆண்டுகள் சிறார் ஆப்கானிஸ்தான் சிறையில் அடைக்கப்பட்டார். பாருங்கள், என்ன அவருடைய ம மகனை கொண்டு போய் ஆப்கானிஸ்தான் சிறையில் அடைக்க அடைச்சிருக்கானுங்க. மரியம் ஒரு அமெரிக்க குடும்பத்தால் அனுமதியின்றி தத் தத்தெடுக்கப்பட்டார். அவர் ம மகள் ஒன்று ஒரு அமெரிக்க குடும்பம் அவன் கொண்டு போயிட்டான் தத்தெடுத்துக்கிட்டு. இவங்கள்ட்டலாம் அனுமதியெலாம் கேட்கல. அடுத்தது அவரது இளையவரான சுலைமான் இன்று வரை காணவில்லை. அவருடைய குழந்தையில் சுலைமான்கிறவன் இது வரைக்கும் காணல. ஆஃபியா முதலில் ஒரு தாயாக இருந்தார். இதுவே அவருக்கு கிடைத்த தண்டனை. அதாவது இது வந்து எவ்வளோ ஒரு மோசமான ஒரு ஆட்சி அதிகாரம், அமெரிக்கர்கள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள், இதெல்லாம் உலகுக்கு தெரியாது. ஆனால் ஆப்கானிஸ்தான்காரன் வந்து பிரச்சனை பண்ணுறான், பாகிஸ்தான்காரன் வந்து பிரச்சனை பண்ணுறான்னாக்க நீ அவன் நாட்டில் போய் இருந்துக்கிட்டு மிலிட்ரி பேஸை வச்சுக்கிட்டு அந்த நா அந்த மக்களை வந்து கொடுமைப்படுத்தினாக்க அவன் வந்து கண்டிப்பாக கேட்க தான் செய்வான். எப்படி என் நாட்டை வந்து நீ பிடிக்கலாம், எப்படி நீ வந்து என் நாட்டில் வந்து ஆக்குபைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தீவிரவாத செயல்கள் தான் ஈடுபடுவான். ஆனால் இந்த பெண் மேலே பொய் குற்றச்சாட்டு ப பண்ணி இது வரைக்கும் இந்த பெண் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறாங்க. இவருக்காக நாம் வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். எத்தனையோ உலகத்தில் எத்தனையோ பெ பெண்கள், ஆண்கள், முஸ்லீம்கள், அவர்கள் முஸ்லீம்கள் அப்படிங்கிறதுக்காகவே சிறைப்படுத்தப்பட்டு அநியாயமாக பொய் குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துங்களேன், ஏன் வெளிநாடுகள்லாம் போவானே, நம்ம இந்தியாவில் எத்தனை பேர், அதாவது பத்திரிகை நிருபர்கள், டாக்டர் கஃபீல் கான், அதாவது நல்லது செஞ்சது குழந்தைகளை காப்பாற்றுனதுக்காக அவரை போய் ஜெயிலில் பிடிச்சி போட்டு, அப்புறம் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி ஜேஎன்யூ அங்கே போராட்டம், சிஏஏக்கு போராட்டம் பண்ணதுக்காக போராட்டம் பண்ணதுக்காகவே முஸ்லீம் இளைஞர்களை பிடிச்சி படிச்சிருந்தவங்களாம் பிடிச்சி உள்ளே போட்டு இன்றைக்கி வரைக்கும் வெளியில் வரல. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை நம்ம நாட்டிலே நடக்குது. இன்னும் வெளிநாட்டுக்கெல்லாம் நம்ம ஏன் போவானே, நம்ம நாட்டிலே ஒரு முஸ்லீமுக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய கொடுமைகள். அதே மாதிரி ஊ ஊப்பியில் எடுத்துங்க, புல்டோசரை வச்சு இடிக்கிறான். காரணம் கேட்டாக்க கல் எரிஞ்சாங்களாம். கல் எறிஞ்சது அவன் குரூப்லேயே கல் எறி எறிகிறான். அந்த வீடியோ வந்திருக்குது. முஸ்லீம் அதாவது இந்துக்கள் ஊர்வலத்தில் இந்துக்களே கல் எ கல் எறிகிறான். அதையும் இப்போ வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அது முஸ்லீம்கள் எரிஞ்சாங்கன்னு சொல்லி அந்த காரணத்தை வச்சு அதில் ஒரு நாலு வீடு இடிக்கிறது. அப்படி இறைவன் வந்து அதான் சொல்கிறானே, முஸ்லீம்களுக்கு இது வந்து ஒரு சோதனை கூடம். நீங்கள் எவ்வளவு தான் நேர்மையாக நடந்தாலும் சரி, உங்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து தொல்லைகள் கொடுப்பாங்க, உங்களை வந்து இஸ்லாத்தை விட்டு வெ வெளியேறுவதற்கான எத்தனை முயற்சிகளும் எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து நாம் தான் வந்து ஃபேஸ் பண்ணணும்.
மறுமை வெற்றி அது ஒன்று தான் நமக்கு குறிக்கோள் இல்லையா? அதனால் இதை பற்றிலாம் கவலைப்படாமல் நாம் உண்மையான முஸ்லீம்களாக வாழ்ந்து காட்டுவோம்.